அது நாங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு ஒரு அது அவங்க பிளான் பண்ணி வந்துதான் அதை நடத்துனாங்க அதை செஞ்சாங்க அண்ணன் கைது பண்ணி கூட்டு போனது நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல சம்மனை ஒட்ட வரும்போது வராங்கன்னு எனக்கு இன்னைக்கு நான் ப்ரெஸ் இது வரைக்கும் மீட் பண்ணதில்ல இது மாதிரி பேசுனது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் சந்தி சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோவில் தான் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியாக இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துடுவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் நான் இருந்தேன் அவங்க இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம பேசாமல் என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இல்லை சிசிடிவி கவரேஜும் இல்லை அதை கவர் பண்ணி கொடுத்து மீடியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்று சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க இருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊர்ல இருக்காருன்றதை தெரிஞ்சு தான் வந்தாங்க ஆனா தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்கள காத்து இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போனாங்க அப்போவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்க வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேற்று வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துட்டு ஆனா தேதி என்னன்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தால் இன்ஸ்பெக்டரை நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லைண்ணா வீட்டுல வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க வேற யார்த்தையாவது கொடுத்துருக்கலாம் இல்ல என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம் அவர் ஊர்ல இல்லன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்க கூட அனுப்பியிருக்கலாம் அங்க அங்க இருக்கிற காவல் நிலையத்துல அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லலை சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி சுபாகர் தான் கூப்பிடுறாரு கூப்பிட்டுட்டு நான் வெளியே வர மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டும் சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் தான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வழங்க சொல்றாங்க சரி காவல் காவல் ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்காது அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னென்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இருப்பீங்க சரி இப்ப வந்து நீதிமன்றம் விரைவுபடுத்த சொல்லியிருக்கு அது என்ன இப்போ உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊர்ல இல்லைன்னு தெரியும் நீங்க வேணும்னே இதை செய்யறீங்கன்றது தெரியும் நான் வீட்ல இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்க பேசிட்டு கூட நீங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து எது யாருமே இல்லாத வீட்டுல வந்து இல்லாத வீட்டுல வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பாக்குறேன் தம்பி இந்த மாதிரி சொல்றாரு ஒட்டிட்டாங்க நீனா அப்புறம் பிரஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன் இருந்தது அவங்க முன்னாடி வர்றதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க இல்ல போலீஸ் போன போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு அதனால நான் கிழிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்கான அவர் கிழிச்சு என்கிட்ட கொழந்து கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அந்த உள்ள உக்காந்து அது ரெண்டு மூளை கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டே வந்து அடுத்த நாளே வர சொல்லிருக்காங்க அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்பதான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளதான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது நான் நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது கேட்டு திறந்தது மட்டும் கேட்டு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தள்ளுறியா என்ன நீ தள்றியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இது சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல சம்மன் நாங்க சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்க படிச்சுட்டு இருக்கோம் அவ்வளோதான் நான் சுத்தமா அதை எதிர்பார்க்கல அப்புறம் அங்கிட்ட தள்ளிட்டு போறாங்க செய்யறாங்க நான் அப்புறம் நான் இப்படி இழுத்துட்டு போகும்போது நம்ம எப்படி சும்மா இருக்கு நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து கட்சி ஒரு குடும்பம் மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கவங்க மேல கையை வச்சாதான் எங்களுக்கு இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும் மென்டலி உங்க டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் வந்துட்டு அவரை கூட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளிய வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவரு எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நமக்கு பாதுகாவலரா இருக்காரு அவருக்கு கண் வச்சிருக்கிறதுக்கான லைசென்ஸ் வச்சிருக்காரு அவரு அத கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு தன் பையில எப்பவும் வச்சிருக்காரு அவரை அப்படி உள்ள போ தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பார்த்துட்டு நான் போறேன் எனக்கு முடிவு என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் ஒரு பிரவீன நானும் இன்ஸ்பெக்டர் ஆனங்கும் அவர் சொல்றது பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்ப சட்டை கசங்கி இருக்கு அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார் நான் இது அவங்க கைது அளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம சொல்லி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை ஆனா இவங்க வந்து அதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப்ட் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியும் ஏன்னா வளசர்வாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில கிழிச்சிருந்தாலும் நீங்க இந்த வேலையை பண்ணிருப்பீங்க யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூப்பிட்டு போயிருப்பீங்க அண்ணன் அமல்ராஜனை கிளிக்கவும் இல்ல அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்ல ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்ட திறந்து கேக்குறாரு கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸ் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்ப நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க இருந்து கல்யணதுலே இந்த கைதாயிரம் சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிச்சு தான் இருக்கும் நான் அண்ணன் நம்ம அண்ணன்